மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முத்தமிழறிஞர் மூதறிஞர் அன்பு தலைவர் கலைஞர்களுடைய பெயரில் பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முதல் வரிசை தலைவர்கள் வலியுறுத்தி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கும்பகோணத்தில் அது அமையப்பெறும் என்ற அறிவிப்பை வெளியிட்டதற்கு உயர்கல்வித்துறை சார்பிலும் அந்த மண்ணின் தொண்டன் என்ற முறையிலும் மனமார்ந்த நன்றிகளை கோடிக்கணக்கான முறையில் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக தலைவர்கள் வரலாறு படைப்பார்கள். ஆனால் வரலாறாகவே வாழ்ந்த ஒரு தலைவர் உண்டு என்றால் அது முத்தமிழறிஞர் கலைஞர் தான். பள்ளி படிப்பை தாண்டாமலேயே பல்கலைக்கழகங்களுக்கு பாடமானவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். சென்னை பல்கலைக்கழகத்தில் மேடையில் வீசிய மெல்லிய பூங்காற்று பிஹெச்டி மாணவர்களுக்கு ஆய்வு நூலாக விளங்குகிறது. மேடையில் பல தலைவர்கள் பேசுவார்கள். மேடை உண்டு, தலைவர்கள் உண்டு, ஒளிவாங்கி உண்டு. ஆனால் உடன்பிறப்பை என்று ஒற்றை சொல்லில் பல கோடிக்கணக்கான தொண்டர்களை கரவொலியை பெற்ற ஒரே தலைவர் முத்தமிழறிஞர் மூதறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். குறளுக்கு குறளோவியம், கரடுமுரடான தொல்காப்பியத்திற்கு தொல்காப்பிய பூங்கா எழுதிய தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். படத்தின் கதாநாயகன் யார், பட தயாரிப்பு கம்பெனி எது என்று படம் வந்து படம் பார்க்க போவார்கள். படத்தின் கதாசிரியர் யார் என்று படம் பார்த்த காலம் டாக்டர் கலைஞருடைய காலம். படத்தின் தலைப்பே வித்தியாசமாக இருக்கும். பாடாத தேனீக்கள், பாலைவன ரோஜாக்கள், மாடி வீட்டு ஏழை, நீதிக்கு தண்டனை. வார்த்தையிலேயே ஒரு கதையை சொல்ல முடியும் என்ற கதாசிரியர் டாக்டர் கலைஞர் என்ற கம்பீர தலைவர் மட்டும்தான். இதே அவையில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி எவ்வளவு பேர் இருந்தாலும் அவர் மறைந்தாலும் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் உறங்குகிற நேரம் போக அவருடைய நினைவு இல்லாத ஒரு தமிழன் இன்றைக்கு தமிழ் உலகில் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் ஆளுமை கொண்ட தலைவர். ஒருவேளை கலைஞர் நினைவு இல்லாமல் ஒரு மனிதனுக்கு ஒரு நாள் கடக்குமேயானால் அவர்கள் தமிழர்களா என்ற எண்ணத்தை கூட உருவாக்குகிற ஆளுமையுடைய தலைவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் தன்னுடைய ஆயுட்காலம் உள்ளவரை இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் உட்கார்கிற இந்த சபையில் தனக்கென ஒரு தனி நாற்காலியை தக்க வைத்துக் கொண்ட ஒப்பற்ற தலைவரும் டாக்டர் கலைஞர் மட்டும்தான். எனவே பன்முக ஆற்றல் கொண்ட அந்த ஒப்பற்ற தலைவருக்கு பல்கலைக்கழகம் கும்பகோணத்தில் அமைப்பதற்கான அறிவிப்பை வெளியிட்ட முதல்வருக்கு மனமார்ந்த நன்றிகளை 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 தெரிவிக்கிறேன். வணக்கம்.